தெய்வத்தை யாரும் நேர்ல பார்த்ததுடா. ஆனா மனுஷனா பிறந்து மக்கள் மனசுல தெய்வமா வாழ்ந்த அந்த வாசுதேவர் ஐயா வந்தா இடி இடிக்கிற வானம் கூட ஒரு நிமிஷம் நின்று போகும். காத்து கூட அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடும். நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கையை தானமா கொடுத்த ஒரு மனித தெய்வத்தோட புள்ளடா அவன்.
பொங்கும் கடல் அலையென புறப்படு, வெற்றியை பெற்றிட விரைந்திடு, வளமான தமிழகம் காண புதிய வரலாறு படைத்திட ஜனவரி 9ஆம் தேதி மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டிற்கு அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
மக்களோடு மக்களாய், மக்களின் மனசாட்சியாய், அரசியலில் புதிய மாற்றம் காணத் துடிக்கும்.